ராஜீவ்காந்த் தான் வரணும். ராஜீவ்காந்த் சாரி, ராகுல் காந்தி தான் வரணும். இப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறோம். இன்னும் அவர் வந்தாருன்னா எங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்வாங்கன்னு நாங்கள் கேட்குறோம்.
யார் வந்தாலும் நல்லது பொதுமக்களுக்கு செய்யணும். அப்படி செய்யலைன்னா உடனே ஆட்சியை கலைச்சிடணும். ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்துலேயே அந்த ஆட்சியில் நிற்கக்கூடாது. அவங்க அதை செய்கிறேன்னு சொன்னதுனால தான் அவங்க அந்த ஆட்சிக்கே வராங்க. அப்படி அவங்க செய்யலைன்னா அந்த ஆட்சியே கலைக்கப்படணும். எல்லாரும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணணும்.
ராகுல் வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா மோடி செய்த அட்டகாசம்லாம் பார்த்துட்டேன். என் வயசுக்கு நான் இப்போ எனக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆகுது. நான் பார்த்துட்டேன் எல்லாத்தையும். எத்தனை ஆட்சி வந்து எப்படி கவுந்ததுன்னு அதுவும் தெரியும். அதனால எனக்கு மோடி வந்ததை விட ராகுல் வந்தால் நல்லா இருக்கும்.
புதுவை மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்தை தருகின்றேன். இந்த மோடியை, இந்த கிரண் பேடியை போன்ற கிறுக்குகளை எல்லாம் நான் இங்கு அனுப்ப மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தந்திருக்கிறார். மாநில அந்தஸ்து வந்த உடனே நான் அங்கிருக்கின்ற செல்கின்ற நேரத்தில் நிச்சயமாக நம்முடைய புதுவை மாநிலத்திற்கு உண்டான அனைத்து நிதிகளையும் நான் உங்களுக்கு வாங்கி தருவேன்.
நாடாளுமன்றம் என்பது புதுவையிலிருந்து செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு புதிய அனுபவமாகத்தான் இருக்கும். அந்த அனுபவம் மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே தான் இருக்கும். புதுச்சேரி மக்களுக்கு உடனடியாக தேவையானது அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டிற்கு உதவக்கூடிய நிதி ஆதாரம். இதுதான் முதலிலே தேவையானது. நான் அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால் எனக்கு பிடித்த ஒன்று விவசாயம் ஒன்றுதான். விவசாயத்திலே முழுமையாக ஈடுபட்டிருப்பேன். நான் செய்திகளை விரும்பி பார்ப்பேன். அது அது மட்டுமல்லாமல் காமெடி நிகழ்ச்சிகளை அதிகமாக பார்ப்பேன். விளையாட்டு என்பது என்னை பொறுத்தளவிலே இன்டோர் கேம்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த table tennis, carrom board, chess இதுதான் அதிகமாக விரும்புவேன். நான் அதிக நேரம் செலவிடுவது அரசியலிலே, மிக குறைந்த நேரம் செலவிடுவது குடும்பத்திலே. ஆனால் குடும்பத்தையும் நம்மால் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அவருடைய ஆறுதல் தான் நமக்கு இந்த அளவுக்கு அரசியலில் இருக்க முடிகிறது.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.